வணக்கம். ஆபத்துக்கு உதவும் அருகம்புல். அருகம்புல்லின் அருமையும் பெருமையும். அருகம்புல்லின் அருமையும் பெருமையும். தமிழ் பண்பாட்டில் மங்கள பொருட்களாக போற்றப்படும் அருகம்புல், மஞ்சள், இஞ்சி, வாழை, மா, சந்தனம், வெற்றிலை, பாக்கு, தேங்காய், சாம்பிராணி, மாவிலை, வேப்பிலை, கற்பூரம் போன்ற அனைத்தும் மருத்துவ பயனுடையது. மூலிகை சக்கரவர்த்தி கண்ணப்பருக்கு அருகம்புல் வைத்தியர் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயர் இருக்கு. அந்த அளவுக்கு முதல் மருந்தாக கண்ணப்பர் அருகம்புல்லை தான் பயன்படுத்தினார். எல்லா வகை நஞ்சுகளையும் முறித்து குருதியை தூய்மைப்படுத்துவதில் அருகம்புல் சிறப்பாக பயனாகிறது. கீரிப்பிள்ளை பாம்புடன் சண்டையிட்ட பின்னாடி அதன் கடி நஞ்சினை முறிக்க அருகம்புல் புதரில் புரண்டு அதனை கடித்து தின்னுமாம். நம் உடல்ல சுவாசம், உணவு வழியாக நம்மையும் அறியாமல் செல்லும் பல்வேறு நஞ்சுக்களை ரத்தத்தில் கலந்து ஆஸ்மா, சர்ம நோயாக மாற வாய்ப்பு இருக்கு. இதை முறித்து ரத்தம் தூய்மை பெற உறுதுணையாக இருப்பது அருகம்புல். மலமிளக்கியாகவும் சர்மத்தில் ஏற்படக்கூடிய அலர்ஜி, நீரிழிவு, இரத்த அழுத்தம், எலும்புருக்கி, வாத நோய், இரத்த சோகை, ஆண்மை குறைபாடு, தாய்ப்பால் பெருகிட, கொழுப்பு சத்தினை குறைக்க அப்படின்னு பல்வேறு நோய்களுக்கு அருகம்புல் நிவாரணம் அளிக்கிறது. இரத்தத்திற்கு தேவையான உயிர் சத்துக்கள் ஏராளமான அளவில் அருகம்புல்ல இருக்கிறதுனால விஞ்ஞானிகள் இருக்கிறதாக விஞ்ஞானிகள் உறுதி செஞ்சுருக்காங்க. அதனால தான் அருகம்புல் என்பது பச்சை நிற ரத்தம் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அருகம்புல்ல இருக்க குளோரோஃபில் அப்படின்ற பச்சையம் ரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்களை துரித வளர்ச்சி பெற வைக்கிறது இல்லாமல் மிக அமிலத்தன்மையை, ஹைப்பர் அசிடிட்டியை கட்டுப்படுத்துது. இதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, ஒரு பிடி அருகம்புல்லை தண்ணீரில் நல்லா கழுவி ஒரு அங்குல அளவில் சின்ன சின்னதாக நறுக்கிட்டு உரல்ல இட்டு சிறிது நீர் தெளித்து அரைத்தா பச்சை நிறத்தில் நுரையுடன் கூடிய சாறு வெளியில் வரும். அந்த சாற்றினை பிழிந்து அதே அளவு இளநீர் இல்லைன்னா தூய்மையான நீர் கலந்து காலை 7 மணிக்கு பருகலாம். வாரம் 3 நாட்கள் இந்த மாதிரி பருகி வரும்போது உடலுக்கு அமுதமென உரமளிக்கும். குழந்தைகள் கால் குவளையும் பெரியவர்கள் ஒரு குவளையும் பருகலாம். அருகம்புல் டானிக் அப்படின்னு இதுக்கு பெயர் வைக்கலாம். ஆண்டுக்கு 3 மாதங்களாவது இடைவெளி விட்டு விட்டு நம்ம இதை சாப்பிடலாம். இன்னொரு முறை என்ன அப்படின்னா, வாரத்தில் 2 நாட்கள் அரை பிடி தூய்மை சேர்ந்த அந்த அருகம்புல்லை எடுத்து அது கூட மிளகு 5, சீரகம் 2 சிட்டிகை கலந்து அரைச்சி நெல்லிக்காய் அளவு மோர் அல்லது இளநீருடன் பருகும்போது உடலில் சேரக்கூடிய நஞ்சுக்கள் எல்லாம் முறியும்.
இது வெளிப்பிரயோகமாக எப்படி உபயோகிக்கிறது அப்படின்னா, இரத்த பீனிசம் காரணமாக மூக்கில் ரத்தம் படியும் போது அருகம்புல் சாறு சில துளிகளை மூக்கில் விட்டால் அது ரத்தம் வர்றது நின்றுவிடும். வெட்டு காயங்களுக்கு அருகம்புல்லை மஞ்சளுடன் அரைச்சி அப்பி விட்டோம்னா காயங்கள் வந்து ஆறிடும். சொறி, சிரங்கு, படை இந்த நோய்களுக்கு மஞ்சள், மருதாணி இலை கூட அருகம்புல்லையும் அரைச்சி பூசி அரை மணி நேரம் ஊற வச்சு குளித்தா அது வந்து நீங்கிடும். அருகம்புல் வேர் கஷாயம் வந்து பெருச்சாளி கடித்த நஞ்சினை வந்து முறிக்கும். இப்போ நல்லெண்ணெயில் 40 நாட்கள் ஊற வைத்த அருகம்புல் தைலத்தினை வாரம் 2 நாட்கள் ஸ்நானம் செஞ்சோன்னா கண் பார்வை ஒளி பெறும் அப்படின்னு அகத்தியர் அவங்க சொல்லியிருக்காங்க. ராஜபிளவை கட்டிகளை வந்து குணப்படுத்தும் ஆற்றல் அருகம்புல்லுக்கு உண்டு அப்படின்னு வங்கசேனர் வந்து அப்படின்ற வைத்தியர் வந்து சொல்லியிருக்காரு. பெண்களுடைய மாத விலக்கினை சரிப்படுத்தும் தன்மை அருகம்புல்லுக்கு உண்டு அப்படின்னு சித்த மருத்துவம் சொல்லுது. மூலிகை உலகின் முதல் மூலிகையான அருகம்புல் ஆபத்துக்கு உதவுவது மட்டும் இல்லாமல் அமுதமாகவும் பயனாகிறது. அருகம்புல் அப்படின்றது வயல்களில் கணுக்களுடன் ஆழ்ந்த பச்சை நிறத்தில் படரும் கொடி இது. இதைத்தான் மருத்துவத்துக்காக பயன்படுத்தணும். இல்லைன்னா வணிக நோக்கத்திற்காக விற்கப்படும் அருகம்புல் உண்மையிலே வெறும் புல், அது பயன் கிடையாது. அதனால் சுத்தமான நல்ல அருகம்புல்லாக பார்த்து அதை தான் நம்ம வந்து மருத்துவத்துக்கு வந்து உபயோகப்படுத்தணும். நன்றி. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.